வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகும் தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். தசா புத்தி பலன்கள் பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் என்ன இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணிக்கோங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களது ராசியாதிபதி புதன் எட்டிலிருந்து வக்கரமாறார். ஸோ ஒரு சில விஷயங்களும் தேவையில்லாத விஷயங்கள், தொழில் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் காலதாமதங்களுக்கு ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். பேராசை வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பிரச்சனைகள் வந்து நீங்கள் உங்களை தேடி வரும். சட்ட ரீதியான விஷயங்களை நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இதனால் வந்து ஒரு நமக்கு ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இரண்டாம் அதிபதியான சுக்கிரன், இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழில் உச்சமாகும் போது குடும்பத்திற்கு தேவையான பணம் வசதிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒன்பதாம் இடம் வந்து அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குங்க. மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் எமோஷன்ஸ் ஆகும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கு பார்த்துருந்துங்க. கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களை முதல்ல சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி வந்து என்னால் முடியும் முடியாதுன்னு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக சொல்லிட்டிங்கன்னா அப்புறம் பெட்டர். இல்லைன்னா அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பெரும் பணம் முதலீடு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம்னா ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதுவும் இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது மனைவி மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு எமோஷன், ஒரு அப்பா அம்மா வந்து நமக்கு வந்து ஒரு சைடாக இருந்து சப்போர்ட் பண்ணி நம்மளை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டென்ஷன்லேருந்து அப்பா அம்மா கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதி ஐந்து ஆறாம் அதிபதியான சனி வந்து ஆறில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது உங்களுக்கு வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வளர்ச்சி நல்ல ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கெல்லாம் நல்லா இருந்தாலும் பட் இப்போது வந்து அது சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸை ஏற்படுத்தணும், தேவையில்லாத ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து ஒரு பெரும் பணம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தணும்னாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா வந்து ஐந்தாம் அதிபதி போது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்புறம் வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் இருக்கணும், ரொம்ப கவனமாக. டே டு டே லைஃப்பில் வந்து பாசஸுடைய நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். அப்போ அதனால் வந்து வேலையில் வந்து ரொம்ப கவனமாக பேசுறது கவனமாக இருக்கிறதுனால. பட் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராதுனாலும் நிறைய கூட்டு கிரகங்கள் இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு லெவலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு தப்பு கிப்பு பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க.
ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருந்து கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இருந்தாலும் ஒரு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வந்து ஏழில் இருக்கும்போது இருக்கிற ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக கணவன் மனைவியோடைய உறவு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் ஏதாவது கருத்து பேதங்கள் இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆகி நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. எட்டு, ஸோ எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் இருப்பவர் ரொம்ப கவனமாக இருக்கும். வேலையில் வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. எமோஷன்ஸில் வந்து ஏதாவது பேசிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது இங்கே வந்து குடும்பத்திற்கு அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளாலும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களாலும் நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் தொழிலில் வந்து லிட்டிகேஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்பு, கடன்கள் அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் இப்போ வந்து ஒரு பெரிய எக்ஸ்பேன்ஷனையோ பெரிய ஒரு கடன் வாங்குவதை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் புதன் வியாழனில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சூரியன் பன்னிரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது எப்படி இருக்கும். சூரியன் பன்னிரெண்டு ஏழுன்னும் போது புதனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், அலைச்சல்கள் இருந்தாலும் டே டு டே லைஃப்பில் தேவையில்லாத ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து நமக்கு நினச்ச வேகத்தில் வந்து வேலை நடக்கலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எமோஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து வாரத்தின் ஒரு ஒரு புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்ல ஏற்றமும் நல்ல லாபங்களாகவும் கண்டிப்பாக அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்புறம் கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருங்க. வேலையில் வந்து ஏதாச்சும் எமோஷன்ஸாக நீங்கள் கத்துறதோ திட்டுறதுனாலே வந்து ஒரு சின்ன பாதிப்புகளோ மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல்லையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு போது ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கிறார். ஸோ அது வந்து புதனுடைய சாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா புதன் வந்து எட்டிலிருந்து வக்கரமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து ஒரு டிலேனஸ் ஆகிறது, அதனால் எமோஷன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க குரு வந்து எட்டிலிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பெரிய பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஒரு வளர்ச்சி அடையணுங்கிற எண்ணங்களும் நிறைய வரும். ஸோ அது வந்து வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து பெரிய ஒரு ஷார்ட் ரூட்டில் ஏதாச்சும் போய் பணம் பண்ணலாமாங்கிற எண்ணங்களும் வரும். கவனமாக இருந்துங்க. ஏன்னா எட்டில் உள்ள குரு வந்து திடீர்னு கவுத்து விட்டுச்சுன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஆனால் வாய்ப்புகள் நிறைய வரும், பெரிய பணம் பண்ணலாம் அது பண்ணலாம்னு வாய்ப்புகளும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அது பார்த்துருந்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணுங்க எப்படி இருக்கணும் போது சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கிறவர் வந்து எட்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. டே டு டே லைஃப்பில் வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. சேஃப்டி மெஷர்ஸ்லாம் கொஞ்சம் கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல்களை கண்டிப்பாக வந்து அந்த சாரநாதனான குரு வந்து கண்டிப்பாக கொடுப்பதற்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கடன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தியாந்திரம் நடக்கணும் எப்படி இருக்கும். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து எட்டிலிருந்து தசா நடத்தும் போது அதுவும் வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் போகிற வேகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை நம்மளே வந்து கற்பனையிலே வந்து கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரம் நடக்கணும் வந்து கேது வந்து ராசியிலே இருந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். வாரத்தின் இந்த புதன் வியாழன் பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அப்புறம் கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் எப்படி இருக்கும்போது சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி உச்சமாக ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கொடுத்துருவார். பட் என்னென்னா வந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் சின்ன சின்ன ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. மற்றபடி வந்து லாபம் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு பெரிய லாபத்தையும் நல்ல உச்சத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வந்து சுக்கிரன் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் என்னங்க, மற்றபடி வந்து நான் எப்போதுமே சொல்கிறதான், அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வந்து நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நான் தான் சித்தர், நான் தான் சாமி, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க சாமியா சாமியா இல்லைங்கிறதுலாம் அடுத்த விஷயம். பட் யார் சாமி யார் கரெக்டான ஆளுங்கிறத முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து என்ன பியூட்டினா, நிறைய பேர் வந்து சாமின்னு சொல்லிட்டு அவங்கள காலில் விடுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, ஒரு சாமி வந்து ஒரு ஐம்பதாயிரத்தையோ ஒரு லட்சத்தையோ வாங்கிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் உனக்கு எல்லாம் கிடைக்குன்னா அப்போ அவர் சாமியா அப்படிங்கிற லெவல்லையும் நமக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது முதல்ல வந்து யார் சாமி யார் ஆசாமி. ஸோ சாமிங்கிறவர் வந்து முதல்ல வந்து சித்தர்கள் எப்படி இருப்பாங்க? சித்தர்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க காட்டில் இருப்பாங்க, அவங்க நாட்டுக்கு வரவே மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஏதாச்சும் ஆள் அரவம் இல்லாத இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவாங்க, இறைவனோட இறைவனாக ஒன்றி இருப்பாங்களே வழியா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அங்கே போகும்போது ஏதோ கண்ணில் படும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லதுன்னு படுதுன்னா அப்போ ஆசீர்வாதம் வாங்கினா உண்ட வழியை எந்த சித்தரும் உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து சித்தர்கள் நாட்டுக்கு வருவாங்கன்றதை வந்து உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு சாமியாரால் வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும்னா நிறைய சாமியார்கள் வந்திருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் யாரும் வந்து வர முடியாதுங்கிறத மெயினாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் வந்து சித்தர்கள் இருக்காங்களா, அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன். ஸோ I சித்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, சித்தர்கள் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிய ரொம்ப ரேரு. ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நான் பார்க்கலைங்க. நான் வந்து சித்தர்களை வந்து நான் நேரடியாக பார்த்ததில்லை, ஆனால் உணர்ந்திருக்கேன். எப்படி உணர்ந்திருக்கேன்னா, நான் தியானத்தாலும் ஒரு இறை வழிபாட்டில் இருக்கும்போது வந்து சித்தர்களை நான் என்னால் உணர முடிஞ்சுது, எங்களை வந்து அவங்கள ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பட் ஆனால் எனக்கு வந்து அந்த இது கிடைக்கல. ஆனால் சித்தர்களை பார்த்த ஒரு சிலரை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்கும்போது அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், எப்படிங்க நீங்கள் சித்தர்களை பார்க்குறீங்க அப்படின்போது, காட்டு வழியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ஒரு கொல்லிமலை அந்த மாதிரி ஒரு ஏரியாக்கள், ஒரு சில ஏரியாக்கள் பழனிமலை, ஒரு ஒரு ஏரியாக்கள் அவங்க போவாங்க. அவங்க வந்து சில தியானங்களுக்காகவும் ஒரு சில விஷயத்துக்காகவும் போகும்போது ஒரு சில இடங்களில் வந்து திடீர்னு ஒருத்தர் இருப்பாராம், துணியே இருக்காது அவங்கள்ட்ட. ஸோ துணியே இருக்காது, ஆனால் அவங்க வந்து மெடிடேஷனில் இருப்பாங்க. நமக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா அது அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அவங்க இருக்கிற இடம் இருக்குன்னா சில பேர் வந்து வந்து குப்பை தொட்டி, குப்பை கூலங்கள்லாம் இருப்பாங்க. என்ன அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தா வந்து அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரோ அப்படிங்கிற லெவலில் நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பார். ஆனால் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, அவரை பார்க்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். அவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் சுற்றி வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லோ ஒரு ஒரு நறுமணமோ வீசுவதை கண்டிப்பாக வந்து உணர முடியும். ஆனால் அவங்க அழுக்காக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அதுக்கு வந்து நீங்கள் நாட்டில் கூட பார்க்க முடியாது. சில பேர் வந்து ஏதோதோ ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஏன் வரமாட்டாங்கன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் வந்து அவங்க சராசரி மக்களோட சித்தர்கள் தொடர்பு கொள்வதில்லைன்னா, அவங்க வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க அந்த பவர்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பவர் ஏற்றிக்கிறாருன்னு வச்சுக்கோமே, ஒரு இறைவனை ஒன்றி இறைவனோட இறைவனாக இருந்து ஒரு பவர்ஸ் ஏற்றிட்டு வராருன்னா, அவர் நாட்டுக்குள்ளே வராருன்னு வச்சுப்போம். நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு நூறு பேருக்கு அவர் பார்க்கும்போது அவருக்கு அந்த பவர் இருக்கும். அவரை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னு வைங்களேன், பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ஒரே இடத்துல இருந்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு நல்ல ஒரு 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 டிவைன் பவர் வச்சுருக்கார். ஆனால் எதிராளியில் வந்து ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு நெகட்டிவ் பவராக, கெட்டவன் நல்லவன் எல்லோரும் தானே வருவான். ஸோ அவனுடைய அத்தனை நெகட்டிவும் இவர் மேலே படும்போது இவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே காலியாகிடும். ஸோ அதுக்கப்புறம் அவரும் ஒரு சராசரி மனிதனாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மனிதர் இருந்தார், அவர் வந்து பெஸ்ட்டு ஹீலருங்க, ஒரு சிறந்த ஹீலர். இனி வேறு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங்கில் வந்து ரொம்ப சூப்பர். திரு விசு அவர்கள், ஸோ நான் இறந்து போன திரைப்பட இயக்குனர் கதாசிரியர் விசு அவர்கள் சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃப்க்கு வந்து பிரச்சனைன்னு போகும்போது அந்த ஹீலிங்கில் வந்து அவர் க்யூர் பண்ணியிருக்காரு, அவ்வளோ சூப்பராக க்யூர் பண்ணார், அவ்வளோ எவ்வளோ டாக்டர்ஸ் கிட்ட போயும் ஹீல் ஆகாது ஹீல் பண்ணியிருக்காருங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்மேன் என்ன. ஆனால் அவர் வந்து பொதுமக்கள்கிட்ட நடுவில் வந்ததுக்கப்புறம் அவங்க கண்கள் பட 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 அவரோட பவர் ஷேரிங் அவர் ரொம்ப சராசரியான மனிதராக மாறினாருங்கிறதும் உண்மையான விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, சித்தர்கள் உங்கள்கிட்ட வரமாட்டாங்க, நீங்கள் தேடி பார்த்து கிடச்சதுன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களோட பாக்கியம். அதுக்காக வந்து நீங்கள் போய்ட்டு இன்னொரு சாமியார் இருக்கார், அவர்கிட்ட போனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக போய் மாட்டிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கடன் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, அடுத்த லெவல் போக முடியலன்னா சித்தர் சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் பிரார்த்தனை பண்ணணும். அதுவும் பௌர்ணமிகளில் போய்ட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷனில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து நான் சாமியார், நான் அகோரி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கணும் நம்பி நீங்கள் போய் பணத்தையும் நேரத்தையும் விரயமாக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வாட்டி டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து இறைவனை நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். ஓகேங்களா? பார்க்குறத விட உணர முடியும், உள்ளூர உணர முடியும். அதனால் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாமி ஏதோ தியானம் பண்ணுங்கள், அது சாண்டிங் பண்ணுங்கள். இப்போ ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சாண்டிங் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. சாமிக்கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சமாதிகளுக்கு போயிட்டு அதுவும் பௌர்ணமி நேரத்தில் வந்து அமைதியாக போய் உட்காந்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ வந்து பவர்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இறைவனை நீங்கள் காண முடியும். அதனால் லோக்கல் ஆசாமிகிட்ட போய் ஏமாறுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.